வணக்கம். இன்று பிப்ரவரி எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. சுபமுகுர்த்தம். அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. அறக்கடலாக விளங்கும் கடவுளின் திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர்க்கு அல்லாமல் மற்றவர் பொருளும் இன்பமுமாகிய மற்ற கடல்களை கடக்க முடியாது. இன்று தை இருபத்தி ஐந்து. இன்று நள்ளிரவு இரண்டு பதினைந்து வரை உத்திராடம், பின்பு திருவோணம், மாலை பதினொன்று இருபது வரை திரையோதசி, பின்பு சதுர்த்தசி. மேல் நோக்கு நாள். நல்ல நேரம் மதியம் பனிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை. ராகு மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று வரை. குளிகை காலை ஒன்பது முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் காலை ஆறு முதல் ஏழு முப்பது வரை. இன்று முழுவதும் சித்த யோகம். சூரியோதயம் காலை ஆறு முப்பத்தி எட்டு. சூலம் தெற்கு. சந்திராஷ்டமம் ரோகிணி மிருகசீரிடம்.
இன்றைய ராசி பலன். மேஷம் வரவு, ரிஷபம் ஆக்கம், மிதுனம் கவனம், கடகம் சிக்கல், சிம்மம் பகை, கன்னி வெற்றி, துலாம் கவலை, விருச்சிகம் பயம், தனுசு ஜெயம், மகரம் முயற்சி, கும்பம் போட்டி, மீனம் பொறுமை.
இன்றைய கோள் சாரம். தின ஓரைகள். இன்றைய ஆரம்பம் குரு ஓரை. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.